மகாபாரதத்தின் நினைவுகளை மீண்டும் கொண்டுவரும் ஆயுதம், அதே சுதர்சன் சக்ரா இப்போது ஒரு யதார்த்தமாக மாறப்போகிறது. இது ஒரு சாதாரண திட்டம் அல்ல, ஆனால் வாஷிங்டன் முதல் பெய்ஜிங் வரை தூக்கமில்லாத இரவுகளை கொடுத்த ஒரு திட்டம். உலகில் இதுவரை எந்த வல்லரசுக்கும் இல்லாத ஆயுதத்தை இந்தியாவுக்கு வழங்குவதாக ரஷ்யா உறுதியளித்துள்ளது. எண்ணெய்க்கு ஈடாக இவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் வந்துள்ளது. இது அமெரிக்காவின் உணர்வுகளை ஊதித் தள்ளியுள்ளது. இந்தியா இனி S-400 ஐ மட்டும் நம்பியிருக்கப் போவதில்லை. ஆனால் பல படிகள் மேலே சென்று அமெரிக்காவின் கோல்டன் டோமின் தந்தையை தயார் செய்கிறது. 1360 டிகிரியில் வேலை செய்யும் ஒரு அமைப்பு மற்றும் லேசர் ஒரு ஃபிளாஷ் மூலம் ஒவ்வொரு எதிரி போரையும் அகற்றும். ரஷ்யாவின் S-400 ஏவுகணையை நம்பி இந்தியா ஏவுகிறது என்று உலகமே நினைத்துக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் எங்கள் ரகசிய பாதுகாப்பு ஆய்வகத்தில் ஒரு சூறாவளி தயாரிக்கப்பட்டு வந்தது. இது சீனாவின் உளவாளிகளுக்கோ அல்லது அமெரிக்காவின் உயர் தொழில்நுட்ப செயற்கைக்கோள்களுக்கோ தெரியாது. சுதர்சன சக்ரா இயக்கம் பற்றி பிரதமர் மோடி குறிப்பிட்டார். ஆகஸ்ட் 15 அன்று செங்கோட்டையிலிருந்து எழுந்து நிற்கிறேன். அதுதான் இந்தியாவின் உண்மையான பிரம்மாஸ்திரம். கண்ணுக்கு தெரியாத கேடயம் நாட்டைச் சுற்றி நிற்கும். எதிரி எவ்வளவு பலம் கொடுத்தாலும் இந்த சுவர் ஊடுருவ முடியும். இப்போது புதினே முன்வந்து இந்தியாவுடன் இந்த தூதரகத்தை ஆதரிப்பதாக அறிவித்துள்ளதால் இஸ்லாமாபாத் முதல் பெய்ஜிங் மற்றும் வாஷிங்டன் வரை ஒரு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே நண்பர்களே, இந்த ரகசிய ஒப்பந்தத்தின் முழு கதையையும் இன்று இந்த வீடியோவில் காண்பிப்போம். இது வரும் காலங்களில் இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு புதிய வரையறையை வழங்கப் போகிறது. எனவே வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் பெருமைப்பட்டால் வீடியோவை லைக் செய்து கருத்து பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். நண்பர்களே, இது இந்தியாவின் சுதர்சன சக்ரா திட்டம். எளிய மொழியில் புரிந்து கொள்ளுங்கள். இது இந்தியாவின் சொந்த இரும்பு குவிமாடம் மற்றும் ரஷ்யாவின் S-400 இன் கலப்பினம். அதாவது ஒரு கலப்பு மற்றும் மிகவும் ஆபத்தான மாறுபாடு. இந்தியாவிடம் 400 கிலோமீட்டர் தூரத்தில் S-400 உள்ளது என்பது இதுவரை உலகிற்கு தெரியும். மீ தூரத்திலிருந்து எதிரி விமானங்களையும் ஏவுகணைகளையும் சுட்டு வீழ்த்த வல்லது. ஆனால் இந்தியா இத்தோடு நிற்கப் போவதில்லை. ஏனெனில் வரவிருக்கும் நவீன போரில் S-400 எந்த பயனையும் அளிக்காது என்பது இந்திய விஞ்ஞானிகளுக்கு தெரியும். எதிரிகளின் தாக்குதலிலிருந்து இந்தியா பாதுகாக்க வேண்டுமென்றால் இந்தியா மிகவும் மேம்பட்ட, மிகவும் ஆபத்தான மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வேண்டும். அதனால்தான் நமது விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் இப்படி ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். ஒரு வெங்காயத்தின் அடுக்குகளைப் போல செயல்படும் பல அடுக்கு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது எதிரியின் ஏவுகணை ஒரு அடுக்கில் ஊடுருவினால் இந்தியாவின் இரண்டாவது அடுக்கு, மூன்றாவது அடுக்கு, நான்காவது அடுக்கு, அதாவது சில அடுக்குகளுக்குப் பிறகு இந்த ஏவுகணை வீசப்படும். கற்பனை செய்து பாருங்கள் நண்பர்களே, ஒரு எதிரி ஏவுகணை இந்தியாவை நோக்கி நகர்ந்தால் முதல் அடுக்கில், அதாவது வெளிப்புற அடுக்கில் S-400 போன்ற நீண்ட தூர பாதுகாப்பு அமைப்பு இருக்கும். இது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தை விழுங்கும். அதிலிருந்து எப்படியோ தப்பித்தாலும் இரண்டாவது அடுக்கில் அவளுக்கு இந்தியாவின் சுதேசி மீடியம் கொடுக்கப்பட்டது. ஆகாஷ் NG மற்றும் QR சாம் போன்ற வீஸ்ட் ஏவுகணை அமைப்புகள் அதை பாதியில் கைப்பற்றி அழிக்கும். எதிரி மிகவும் அதிர்ஷ்டசாலி மற்றும் அவர் இந்த இரண்டு அடுக்குகளை கடந்தால் மூன்றாவது மற்றும் உள்ளடுக்கு லேசர் ஆயுதங்களை எதிர்கொள்ள வேண்டும். அதாவது நேரடி ஆற்றல் ஆயுதங்கள் அல்லது லேசர் ஆயுதங்கள் ஏவுகணையை நேரடியாக தாக்காது. ஆனால் சக்தி வாய்ந்த ஆற்றல் கற்றையுடன் அதை காற்றில் உருக்கிவிடும் அல்லது அவற்றின் மின்னணு அமைப்புகளை எரித்து சாம்பலாக்கும். இந்த தொழில்நுட்பம் மிகவும் மேம்பட்டது. அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் கூட இப்போது இதை பயன்படுத்தலாம். அவர்களால் ஆபரேஷனை முடிக்க முடியவில்லை. சுதர்சன சக்கரம் என்பது ஒரு பாதுகாப்பு அமைப்பு மட்டுமல்ல, ஒரு முழுமையான சுற்றுச்சூழல் அமைப்பு. எதிரி மீண்டும் மீண்டும் சிக்கிக்கொள்ளும் ஒரு பொறி. இப்போது ரஷ்யா இந்த திட்டத்தில் சேர உள்ளது. அதாவது இந்தியாவின் மிகவும் நம்பகமான நட்பு நாடு. இந்த திட்டத்தில் ரஷ்யாவின் ஈடுபாடு என்பது இந்தியா S-400i மட்டுமல்ல, அதாவது மேம்பட்ட தொழில்நுட்பத்தையும் பெறும். இந்த முழு அமைப்பையும் ஒரே நேரத்தில் பல அடுக்குகளாக இணைப்பது தேர்ச்சி பெற்றதாக இருக்கும். இது 360 டிகிரி APHD ஏவுகணை முத்திரையைக் கொண்ட உலகின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை வைக்கும். அதாவது சீனாவிடம் உள்ள அதிகாரம். இப்போது பாகிஸ்தானின் வான்வழித் தாக்குதல்கள் எதுவும் இந்தியாவின் நிலத்தை தொட முடியாது என்பதால் பாகிஸ்தானுக்கு இப்போது கெட்ட கனவுகள் வரப்போகின்றன. இப்போது இந்தியா எப்படி திடீரென இவ்வளவு பெரிய மற்றும் விலையுயர்ந்த திட்டத்தை உருவாக்குகிறது என்ற கேள்வி எழுகிறது. இரட்டை கேடய மூலோபாயம் என்று அழைக்கப்படும் மோடி அரசாங்கத்தின் இராஜதந்திரத்தின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் இங்கே வருகிறது. இந்த விளையாட்டு எவ்வளவு ஆழமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் பிப்ரவரி 2022 இல் உக்ரைன் மீதான தாக்குதலுக்குப் பிறகு மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதாரத் தடைகளை விதித்தபோது இந்தியாவும் அழுத்தத்திற்கு உள்ளாகி ரஷ்யாவிடமிருந்து விலகி நிற்கும் என்று அவர்கள் நினைத்தனர். ஆனால் இந்தியா அதற்கு நேர்மாறாக செயல்பட்டது. இதை இந்தியா ஒரு வாய்ப்பாக காணப்பட்டது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க உலகம் வெட்கப்பட்டபோது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை பெரும் தள்ளுபடியில் வாங்கத் தொடங்கியது. இந்த புள்ளி விவரங்களை பார்த்து நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். 2019 முதல் 20 ஆம் ஆண்டில் இந்தியாவின் மொத்த எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு வெறும் 1.7% மட்டுமே. ஆனால் 2024 முதல் 25 வாக்கில் இந்த எண்ணிக்கை 35.1% ஆக அதிகரித்தது. அதாவது ரஷ்யா இப்போது இந்தியாவுக்கு மிகப்பெரிய எண்ணெய் சப்ளையராக மாறியுள்ளது. இது இந்தியாவுக்கு மூன்று முக்கிய நன்மைகளை அளித்தது. முதலாவதாக, நாங்கள் சந்தையிலிருந்து மிகவும் மலிவான எண்ணெயை பெற்றோம். இது நாட்டிற்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் அந்நிய செலாவணியை மிச்சப்படுத்தியது. இரண்டாவதாக, நமது எரிசக்தி பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது மற்றும் நாம் எதையும் சாதிக்க முடியாது. ஒரு நாட்டை சார்ந்து இருக்காதீர்கள். மூன்றாவது மற்றும் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், இந்த எண்ணெய் ஒப்பந்தம் இந்தியா மற்றும் ரஷ்யா இடையேயான உறவுக்கு ஒரு புதிய பலத்தை அளித்தது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியா மீது 50% வரை வரி விதிக்கப் போவதாக மிரட்டியது. நமது வெளியுறவுக் கொள்கை சுதந்திரமானது, நாங்கள் எங்கள் சொந்த முடிவுகளை எடுக்கிறோம் என்ற தெளிவான செய்தியை இந்தியா உலகிற்கு அளித்தது. இப்போது இந்த இராஜதந்திர வெற்றியின் உண்மையான பலனை பாருங்கள். நண்பர்களே, மலிவான எண்ணெயிலிருந்து இந்தியா சேமித்த பில்லியன் கணக்கான டாலர்கள், அதே பணம் இப்போது மகா திட்டத்தின் என்ஜின், சுதர்சன் சக்ரா என்ஜின், ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எம்கா மற்றும் பிரம்மோஸ் 2 போன்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளுக்கு செலவிடப்படுகிறது. முதலீடுகள் செய்யப்படுகின்றன. அதாவது நாட்டின் பொருளாதாரம் ஒருபுறம் மலிவான எண்ணெயால் பாதுகாக்கப்பட்டது.
மறுபுறம் அதே சேமிப்பு நாட்டின் பாதுகாப்புக்கு ஒரு கண்மூடித்தனமான கேடயத்தை உருவாக்குகிறது. இது இரட்டை கேடய மூலோபாயம். நண்பர்களே, இந்தியாவின் இந்த அணுகுமுறையால் ரஷ்யாவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளது. அமெரிக்காவின் அழுத்தத்தையும் மீறி இந்தியா ரஷ்யாவை ஆதரித்த போது, இப்போது எந்த நாட்டுக்கும் கொடுப்பதற்கு முன்பு 10 முறை யோசிக்கும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு வழங்க ரஷ்யா தயாராக உள்ளது. இது இந்தியாவின் இராஜதந்திரத்தின் உச்சம். அங்கு அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு பெரும் சக்திகளையும் எங்கள் நலன்களுடன் நிர்வகித்தோம். எனவே இப்போது சுதர்சன சக்கரங்கள் அனைத்தையும் பார்ப்போம். சீனாவையும் அமெரிக்காவையும் முற்றிலுமாக உலுக்கிய பெரிய ரகசியத்தைப் பற்றி பேசலாம். இந்த ரகசியம் அதன் மூளையில் மறைக்கப்பட்டுள்ளது, அதாவது அதன் AI அடிப்படையிலான கட்டளை நெட்வொர்க். இது ஒருங்கிணைந்த போர் நெட்வொர்க் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு சாதாரண கட்டளை மையம் அல்ல, ஆனால் ஒரு செயற்கை அறிவார்ந்த கேடயம். இந்தியாவில் செயற்கைக்கோள்கள், தரையில் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் பார்க்கக்கூடிய ரேடார்கள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்கள் இவை அனைத்தையும் கண்ணுக்கு தெரியாத நெட்வொர்க்கில் இணைக்கும். இந்த முழு நெட்வொர்க்கும் சக்தி வாய்ந்த செயற்கை நுண்ணறிவால் கட்டுப்படுத்தப்படும். எதிரி வந்தவுடன் தரையிலிருந்தோ அல்லது வானத்திலிருந்தோ எந்த அசைவும் இந்த வலைப்பின்னலால் பிடிக்கப்படும். அந்த அச்சுறுத்தலை எப்படி, எங்கே, எந்த ஆயுதத்தால் அகற்றுவது என்பதை 1000 வினாடிகளில் AI முடிவு செய்யும். எந்த ஏவுகணையை ஏவ வேண்டும் என்பதை இந்த செயற்கை நுண்ணறிவு முடிவு செய்யும். லேசர் ஆயுதத்தை பயன்படுத்தவும் அல்லது எதிரியின் விமானம் அல்லது ஏவுகணையின் மூளையை ஜாம் செய்யவும், அதாவது மின்னணு போர் அமைப்புடன் அதன் கணினி. இந்த அமைப்பு மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்கும். இது நூற்றுக்கணக்கான இலக்குகளை ஒரே நேரத்தில் கண்காணிக்க முடியும் மற்றும் அவற்றின் அச்சுறுத்தல் நிலைக்கு ஏற்ப முன்னுரிமை அளிப்பதன் மூலம் அவற்றை ஒவ்வொன்றாக அழிக்க முடியும். செய்வேன். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளைக் கண்டறிவதே இதன் மிகப்பெரிய ஆபத்தான திறன். சீனா தனது DF-7 போன்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை மிகவும் விரும்புகிறது. இந்த ஏவுகணைகள் ஒலியின் வேகத்தை விட 5 முதல் 10 மடங்கு வேகமாக பயணிக்கும். அதை கண்டுபிடித்துக் கொள்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக கருதப்படுகிறது. ஆனால் சுதர்சன் சக்ராவின் AI network மற்றும் அதனுடன் தொடர்புடைய சிறப்பு சென்சார்கள் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கண்டறிந்து அவற்றை காற்றில் அழிக்க உருவாக்கப்பட்டு வருகின்றன.
இந்த தொழில்நுட்பத்தை அமெரிக்கா இன்னும் முழுமையாக செயல்படுத்தவில்லை. என்னால் அதைச் செய்ய முடியவில்லை. இந்த அமைப்பு முழுமையாக நிலைநிறுத்தப்படும்போது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளின் சீனாவின் பெருமை சிதைந்துவிடும். இது இந்திய அணிக்கு கேம் சேஞ்சராக களமிறங்கும். இது வெறும் கேடயம் மட்டுமல்ல, இந்தியா இனி தொழில்நுட்பத்தை இறக்குமதி செய்யும் நாடு அல்ல, உற்பத்தியாளர் என்பதை உலகிற்கு சொல்லும் இந்தியாவின் தொழில்நுட்ப வலிமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். இந்த ஒட்டுமொத்த வளர்ச்சியின் தாக்கம் இந்தியாவின் பாதுகாப்புடன் மட்டுப்படுத்தப்படவில்லை. ஆனால் இது உலகின் புவிசார் அரசியல் அரங்கில் இந்தியாவின் புதிய அவதாரத்தின் அறிவிப்பாக இருக்கும். ஒருபுறம் G7 போன்ற மேற்கத்திய நாடுகளின் குழு, மறுபுறம் பிரிக்ஸ், பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா மற்றும் புதிய உறுப்பினர்கள் ஒரு புதிய வல்லரசாக உருவாகி வருகின்றனர். புள்ளி விவரங்களின்படி பிரிக்ஸ் நாடுகளின் மொத்த பொருளாதார அளவு இப்போது 77 டிரில்லியனை எட்டியுள்ளது. G7 அமைப்பின் அளவு 57 டிரில்லியன் டாலர். உலகின் பொருளாதார மற்றும் மூலோபாய சக்தியின் மையம் மேற்கிலிருந்து கிழக்கை நோக்கி நகர்ந்து வருவதையும், இந்தியா இந்த அழுத்தத்தின் முக்கிய துருவமாக இருப்பதையும் இது தெளிவாக காட்டுகிறது. சுதர்சன சக்ரா திட்டம் மற்றும் ரஷ்யாவுடனான எண்ணெய் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஆகியவை இந்த மூலோபாயத்தின் தன்னாட்சிக்கு மிகப்பெரிய சான்றுகள். இந்தியா இனி எந்த ஒரு அணியையும் சார்ந்து இல்லை என்ற செய்தியை உலகிற்கு அளித்துள்ளது. அவரும் அமெரிக்காவுடன் நண்பர், அதுவும் ரஷ்யாவிலிருந்து, ஆனால் அவர்களின் சொந்த விதிமுறைகளில். இது ஆசியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் தனது மனதில் உள்ளதை பேசும் சக்தியை இந்தியாவுக்கு வழங்கும். மேலும் கதை இத்துடன் முடிவடையவில்லை. நண்பர்களே, இந்த திட்டத்தில் மற்றொரு ரகசிய அம்சம் உள்ளது. அது எதிர்காலத்தில் சீனாவையும் பாகிஸ்தானையும் அனைத்து பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்து கொள்ளும். எதிர்காலத்தில் இந்தியா தனது நட்பு நாடுகளுக்கு சுதர்சன் சக்ராவின் இலகுரக மற்றும் மலிவான பதிப்பை ஏற்றுமதி செய்யும். கற்பனை செய்து பாருங்கள், இந்தியா, வியட்நாம், பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள் இந்தியாவின் இந்த பாதுகாப்பு கேடயத்தை வைத்திருக்கும்போது சீனாவின் மேலாதிக்கம் தானாகவே முடிவடையும். இந்தியா தனக்கென ஒரு நாடுதான். இது ஒரு கேடயத்தை உருவாக்கவில்லை, ஆனால் பாதுகாப்பு ஏற்றுமதிக்கான ஒரு புதிய மையமாக மாற தயாராகி வருகிறது. இது இந்தியாவின் எதிரிகள் சிக்கிக்கொண்டே போகும், இந்தியா வெல்ல முடியாத சக்தியாக உருவெடுக்கும். எனவே மக்களே, இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகிறேன். நீங்கள் வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்வதன் மூலம் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதுவரை இந்த சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் இந்த சேனலுக்கு குழு சேரவும். அடுத்த வீடியோ பார்ப்போம்.